நஷ்டம், கஷ்டத்தின் மேல கஷ்டம், பிரச்சனை மேல பிரச்சனை இருந்தும் கிதியோன் ஒருபோதும் சத்துருவை கர்த்தரை விட பெருசா பார்க்கல. சத்துரு இவ்வளவு வாலாட்ட காரணம் என்ன? அவர் இல்ல, அவர் இருக்கும்போது வந்து பாரு. கதரேனே நாட்டில் என் ஆண்டவர் காலை எடுத்து தரையில வச்சார். 6000 பிசாசுகள் ஓன்னு வந்து பாதத்தில் விழுந்துட்டு. அவர்தான் என்னுடைய தேவன், அவர்தான் நான் ஆராதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆமா, அது நான் ஜெபம்லாம் பண்ணி பார்க்கிறோம், எல்லாம் ரைட்டு தான். ஆனா மீதியானியர் வந்தா எல்லாத்தையும் எடுத்துட்டு கிதியோன் நஷ்டம் கிதியோனுக்கு. கிதியோன் உண்மையிலே ஒரு பயந்த சுபாவம் உள்ளவன். மீதியானியர் வர்றதுக்கு முன்னாடி எப்படியாவது கொஞ்சமாவது கிடை.